அதாவது நமக்கு வந்து உணர்வுன்னுட்டு சொல்லி நமக்கு தெரிகிறது உணர்ச்சியை தான் நம்ம உணர்வுன்னுட்டு பெயர் கொடுத்துக்கிடுறோம். உணர்வு வேற உணர்ச்சி வேறன்னு சொல்லி நம்ம பிரிக்கவே முடியாது. இப்போ உதாரணமா இப்போ நம்ம உடல் இருக்கு. இந்த உடலுக்கு வந்து உணர்வு இருக்கான்னு சொல்லி சொன்னா உணர்வு இருக்குன்னு தான் நம்ம சொல்லுவோம். உணர்வு இருக்கா இல்லையான்னு சொன்னா உணர்வு இருக்குன்னு தான் சொல்லுவோம். ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அந்த உணர்வு இருக்கிறது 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 தெரியாம தான் இருக்கும். உடல் இப்போ உதாரணமா நீங்க வந்து ஒரு ஒரு ஃபீவர் வருதுன்னு வச்சுக்கிடுங்க. ஃபீவர்ல வந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒரே ஃபீவரிஷா இருக்கு. உடல் முழுதும் பெயின்ஃபுல்லாகவும் வலியாகவும் இருந்துகிட்டே இருக்கு. இப்போ ஃபீவர் போயிருது. ஃபீவர் போயாச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு உடல் இருக்கிறதே தெரியாது. ஃபீவர் இருக்கிறப்ப உடல் இருக்கிறது தெரியும். இப்போ நீங்க நம்ம பார்த்தா உடல் உணர்ச்சியோட இருக்கிற மாதிரி தான் சொல்லுவோம். இப்போ நீங்க உங்களுக்கு கை காலெல்லாம் இருக்கிறதெல்லாம் தெரியுது. இந்த கையையாவது காலையாவது உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா பாருங்க. அது இருக்கிறதே தெரியாது. நீங்க டச் பண்ணா டச் பண்ற இடம் மட்டும் தான் தெரியும். நீ கையை டச் பண்ணா கையை டச் பண்ற இடம் தெரியும். காலை டச் பண்ணா காலை டச் பண்ற இடம் தெரியும். நீ வந்து விரல் நுனியை உணரணும்னாலும் கூட அதை கான்சன்ட்ரேட் பண்ணி வைப்ரேட் பண்ணாதான் விரல் நுனியை கூட உணர முடியும். அப்போ அது இருக்கிறதா இருக்கு, சும்மா இருக்கிறது வந்து எந்த வெளிப்பாடும் இல்லாம இருக்கிறது பேர் தான் உண்மையான கான்சியஸ்னஸ்ங்கிறது, உண்மையான உணர்வுங்கிறது. ஆனா நமக்கு தெரிகிறது வந்து ஏதாவது ஒரு ஒரு ரியாக்ஷன்ஸ், ஒரு உணர்ச்சியா வெளிப்படுது. அந்த உணர்ச்சியா வெளிப்பட்ட பிறகுதான் அதை நம்ம புரிஞ்சுக்கிடும். அந்த உணர்ச்சிக்கு காரணமானது உணர்வுன்னு சொல்லிக்கிடலாம். ஆனா இருக்குது ஒரு காரணமான ஒரு உணர்ச்சியில அந்த உணர்வுல தான் அப்படி இருக்குது. இப்போ ஒரு தண்ணி வந்து இருந்துன்னு சொல்லி சொன்னா தண்ணி இருக்கிற மாதிரி கூட தெரியாது, அப்படியே இருக்கு. லேசா தொட்டாச்சுன்னு சொன்னா ஒரு சலனம் ஏற்படுது. அந்த சலனம் தான் வந்து உணர்ச்சின்னு நம்ம சொல்றோம். அந்த கான்சியஸ்னஸ்ல ஏற்படக்கூடிய உணர்ச்சியை தான் ஒரு சலனத்தை தான் உணர்ச்சின்னு சொல்றோம். ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா அந்த உணர்வு இல்லாதபடி உணர்ச்சி கிடையாது. ஆனா நம்ம தெரிகிறது எல்லாமே உணர்ச்சி தான்.
நமக்கு நம்ம உணர்வு வருது, அது வந்து நம்ம அதை ரியாக்ட் பண்ணா அது உணர்ச்சியா மாறுது. அது மாதிரி இந்த உணர்வுல இருந்து நம்ம உணர்ச்சிக்கு போகாம இந்த அறிவு அதை நம்ம கண்டுக்காம விட்டா அது உணர்வு உணர்வாக இருந்துட்டு போயிடுது. அதாவது ரியாக்ட் பண்ணாதான் நமக்கு உணர்ச்சியா வருது.
அதாவது உணர்ச்சிங்கிறது தானா வருது. உணர்ச்சி மட்டும்தான் நமக்கு தெரிய முடியும், உணர்வு தெரியவே முடியாது. அது உணர்வு வந்து இருக்கிறது தெரியாம இருக்கும். அது இருக்கிறதே நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அது உணர்ச்சியை வச்சுதான் உணர்வு இருக்குங்கிறதே கண்டுபிடிக்க முடியும். இப்போ நீங்க உடல் தொட்ட பிறகுதான் உடல்ல உணர்வு இருக்குங்கிறதே தெரியும். கை இருக்குங்கிறதே தொட்டாதான் தெரியும். அது மற்றபடி இருக்கிறது தெரியாது. இப்ப நீங்க நாக்குல வந்து எத்தனையோ சுவை இருக்கு. நீங்க கசப்பு போட்டீங்கன்னு சொன்னா கசப்பு தெரியும், இனிப்பு போட்டா இனிப்பு தெரியும். நீ ஒரு சுவையுமே போடலைன்னா நாக்கு இருக்கிறதே தெரியாது. அது இருக்கிறது தெரியாம இருக்கும். அது உண்மை உணர்வுங்கிறது இருக்கிறது தெரியாம இருக்கிறது தான் உணர்வுங்கிறது. அது எக்ஸ்பிரஷன் தான். எந்த உணர்ச்சிகளுமே எக்ஸ்பிரஷன் மட்டும்தான். அந்த எக்ஸ்பிரஷன் மட்டும்தான் நமக்கு தெரியும் ஒழிய எக்ஸ்பிரஷனுக்கு காரணமானது நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இருக்குது, அதுக்கு இல்லாம இல்ல, இருக்குது, இருக்கிறது தெரியாம இருக்கு. ஆனா இப்ப நமக்கு தெரிஞ்செல்லாம் உணர்ச்சிகள். இப்ப நீ ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சொல்றதெல்லாம் உணர்ச்சியை தான் சொல்றீங்க. அந்த ரியாக்ஷன்ஸ் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா விட்டுருங்க, அதை நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ரியாக்ஷனுக்கு எதிராக நீங்க ரியாக்ஷன் பண்ண வேண்டாம். அந்த நம்ம என்ன பண்ணா ரியாக்ஷனை வந்து ரியாக்ட் பண்ணணும்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இன்னும் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அது தானாவே போயிடும்.